வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கர் அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறையின் சார்பாக நடைபெற்ற நலம் காக்கும் ஸ்டாலின் மருத்துவ முகாமில் கைத்தறி மற்றும் துணிநூல் துறை அமைச்சர் ஆர். காந்தி அவர்கள் மக்களுக்கு வழங்கப்படும் மருத்துவ சிகிச்சைகளை பார்வையிட்டு பொதுமக்களிடம் நலம் விசாரித்தார்கள். தொடர்ந்து 5 பயனாளிகளுக்கு மருத்துவ பரிசோதனை செய்யப்பட்ட அட்டைகள், 2 கர்ப்பிணி தாய்மார்களுக்கு ஊட்டச்சத்து பெட்டகம் மற்றும் 2 பயனாளிகளுக்கு முதலமைச்சரின் மருத்துவ காப்பீடு அட்டைகள், 2 பயனாளிகளுக்கு மக்களை தேடி மருத்துவம் என்ற திட்டத்தில் மருந்து பெட்டகங்கள், 4 பயனாளிகளுக்கு மாற்றுத்திறனாளிகளுக்கான அடையாள அட்டைகள் வழங்கினார்கள். இந்நிகழ்ச்சியில் மாவட்ட ஆட்சித்தலைவர் முனைவர் ஜே.யு. சந்திரகலா, சோளிங்கர் நகர மன்ற தலைவர் தமிழ்ச்செல்வி அசோகன், மருத்துவ துணை இயக்குனர் செந்தில்குமார் மற்றும் துணை சார்ந்த மருத்துவர்கள் அனைவரும் கலந்து கொண்டனர்.